ஒன்பது மாதங்களுக்கு பிறகு மீண்டும் பூமியில் கால் பதித்த சுனிதா வில்லியம்ஸ். விண்வெளியில் இருந்து இருநூற்றி எண்பத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு பூமிக்கு புன்னகை முகத்துடன் இன்று மார்ச் பத்தொன்பதாம் தேதி அதிகாலை திரும்பியுள்ளார் சுனிதா வில்லியம்ஸ். விண்வெளி வீரர்களான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் இருவரும் கடந்த ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு போயிங் ஸ்டர்லைனர் விண்கலத்தில் சென்றனர். எட்டு நாள் மட்டுமே அவர்களது விண்வெளி பயணம் திட்டமிட்டிருந்த நிலையில் அவர்கள் சென்ற போயிங் ஸ்டர்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருவரும் பூமிக்கு திரும்ப முடியாத நிலை ஏற்பட்டது. நாசாவின் மீட்கும் பணிகளும் தாமதமானதால் ஒன்பது மாதங்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்திலேயே அவர்கள் தங்க வேண்டிய சூழ்நிலை உருவானது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபராக கடந்த ஜனவரியில் பொறுப்பேற்ற டொனால்ட் ட்ரம்ப் சுனிதா மற்றும் வில்மோரை மீட்டு பூமிக்கு அழைத்து வரும் பொறுப்பை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனர் எலான் மஸ்கிடம் ஒப்படைத்தார். அதன்படி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் பால்கன் ஒன்பது ராக்கெட்டுடன் டிராகன் விண்கலம் நாசா விண்வெளி வீரர் நிக் ஹேக் மற்றும் ரஷ்ய விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் கோர்புனோவ் ஆகியோருடன் புளோரிடாவில் இருந்து கடந்த மார்ச் பதினைந்தாம் தேதி புறப்பட்டது. தொடர்ந்து மார்ச் பதினாறாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணி அளவில் சர்வதேச விண்வெளி மையத்தை அடைந்தது. இதனை அடுத்து சுனிதா, வில்மோர், நிக் மற்றும் அலெக்சாண்டர் ஆகியோர் நால்வரும் இந்திய நேரப்படி நேற்று காலை பத்து முப்பத்தைந்து மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்து பூமிக்கு புறப்பட்டனர். தொடர்ந்து பதினேழு மணி நேர பயணத்திற்கு பிறகு இன்று அதிகாலை இரண்டு நாற்பத்தொன்று மணிக்கு டிராகன் விண்கலம் பூமியின் சுற்றுவட்ட பாதையை அடைந்தது. அதன் பின்னர் அதன் வேகம் குறைந்து பாராசூட் உதவியுடன் புளோரிடா கடலில் சரியாக அதிகாலை மூன்று இருபத்தி ஏழு மணிக்கு பத்திரமாக இறங்கியது. பின்னர் கயிறு மூலம் கட்டி அங்கு காத்திருந்த கப்பலுக்குள் டிராகன் விண்கலம் பத்திரமாக ஏற்றப்பட்டது. தொடர்ந்து விண்கலத்தில் இருந்து நான்கு வீரர்களையும் கடற்படை வீரர்கள் பத்திரமாக வெளியேற்றினர். இதைத் தொடர்ந்து டிராகன் விண்கலனில் இருந்து தரையிறங்கிய சுனிதா வில்லியம்ஸ் விண்கலனை விட்டு வெளியே வந்ததும் மீட்பு குழுவினரை நோக்கி கையசைத்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். தொடர்ந்து நால்வரும் மருத்துவ பரிசோதனைக்காக ஹூஸ்டன் விண்வெளி மையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். சுனிதா வில்லியம்ஸ் பத்திரமாக பூமிக்கு திரும்பியதை தொடர்ந்து அவருக்கு சமூக வலைதளங்களில் பலரும் தங்களின் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் தெரிவித்து வருகின்றனர்.